யூஏஏ அது ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு மேல ஆச்சு.
இல்லை, எக்ஸாக்டாக இது செவன்ட்டி ஃபோர்த் இயர்.
உங்களோட முதல் நாடக அனுபவம் ஞாபகம் இருக்கா சார்?
விவிடாக ஒரு சின்ன மெமரி இருக்குது. ஒரு ஈவினிங் அது வந்து அந்த ட்ராமாவில் எங்கள் அப்பா பொம்பளை வேஷம் போட்டார். ஸோ எங்கள் அம்மா வந்து இது யார் தெரியுதாருன்னு நான் அழுதேன்னு நினைக்கிறேன். அது பார்த்து வர ஒரு வாத்தியார், நாங்கள்லாம் அப்படியே ஹீரோ மாதிரி பார்க்குற ஒரு வாத்தியார், இன்றைக்கி இங்கிலீஷ் கிளாஸ் வேணாயா, இதே இப்போ தேர்ட்டி மினிட்ஸுக்கு அந்த ட்ராமாவை போட்டு let's enjoy அகேன்னு சொன்னார்னா பெரிய விஷயம் இல்லை. அதெல்லாம் தான் ஆரம்பம் நமக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுத்தது.
அதுதான் முதல் அங்கீகாரமாவும் இருந்திருக்கும்.
ஆ
அப்பா கொடுத்த அட்வைஸ்ன்றத ஒண்ணு கேரி பண்ணிட்டு வர்றது.
அந்த மாதிரி. ஏன்னா அந்த ட்ரூப்பில் எல்லாருமே அவர் பிள்ளைங்க மாதிரி. பட் அவர் என்ன சொன்னது, டிசிப்ளின், டைமை கீப் அப் பண்ணுறது, அது ஒன்று.
பங்க்சுவாலிட்டியா இருக்கிறது.
அப்புறம் எந்த நீ ரோல் பண்ணாலும் அதை சின்சியராக பண்ணு, டயலாக் மனப்பாடம் பண்ணு, ரொம்ப ஈஸியாக எடுத்துக்காது.
நீங்க வந்து நாடகத்துறை, திரைத்துறை, சின்னத்திரை எல்லாத்துலயுமே வந்தாலும் நீங்க லயன் கிங் தான் நாடகத்துல. அதுல வந்து எந்த சேஞ்சஸுமே யாராலையுமே சொல்ல முடியாது.
இல்லை, அது வந்து ஒரு தடவை சைக்கிள் ஓட்டம் ஆரம்பித்தோம்னா அது மறக்காதுங்கிற மாதிரி இந்த இது மறக்க முடியாது, மறக்க வைக்காது. அது வந்து நம்மளை கடித்த ஒரு இன்பமான வைரஸ். அது ஒரு ட்ராமாவை நாங்கள் பாதியிலே நிறுத்தணும். எனக்கு டோட்டலாக பிளாங்காக போச்சு. எனக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஆனால் ஞாபகம் மறதின்றது அது வராமல் இருக்கணுங்கிறத நான் எப்போதும் ஆண்டவன் வேண்டியது. விசுவோட நாடகத்தை நான் டைரக்ட் பண்ணேன். அந்த ட்ராமாவில் மூணு ஹீரோயின், அதில் முக்கியமாக ஹீரோயின் வரல.
ம்.
நான் என்ன பண்ணேன், மக்கள் முன்னாடி போய் ட்ராமா முன்னாடி நின்று இதை சொல்லிட்டேன், இந்த மாதிரி ஒரு ஹீரோயின் வரல, ஒன்று இன்றைக்கி கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு நாள் போடுறோம், இல்லாட்டா கதாசிரியர் விசு பேண்ட் ஷர்ட்டோடய அவன் ஹீரோயினாக நடித்தாங்க.
ம். ம். ம்.
இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு ஜனவரி வந்து மூணு பழைய நாடகங்கள் போடுறேன். ரகசியம் பரம ரகசியம்னு ஐம்பது வருஷமாக போட்டுட்ருக்கோம் அந்த நாடகத்தில்.
ஓ. ஆ.
அண்ட் நீங்கள் மன்னிக்கணும் என்ன, அந்த ஐம்பது வருஷமும் நான் காலேஜ் ஸ்டூடெண்ட் ரோல் போட்டுட்ருக்கேன். அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை, இப்போ நீங்கள் ஸ்டேட் அவார்டு கொடுக்குறீங்க இல்லையா, சினிமாவுக்கு டிவிக்கு எல்லாம் கொடுக்குறேன், நாடகத்துக்கு இன்னும் ஸ்டேட் அவார்டு கொடுக்கணும். பல நாடகங்களை போட்டு அதே மாதிரி ஜூரி வச்சு செக் பண்ணி நாடகத்துக்கும் ஒரு ஸ்டேட் அங்கீகரிப்பு கிடைச்சதுன்னா அதுக்கு தானாக வேல்யூ.
ம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
யூஏஏ அது ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு மேல ஆச்சு.
இல்லை, எக்ஸாக்டாக இது seventy fourth year
Seventy four. அதான் உங்க அப்பா அப்படின்றவர் வந்து ஒய்ஜிபி சார் அப்படின்றவங்க வந்து அதுக்கு ஒரு ஆலமரம் மாதிரி இருந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பீரியட் ஆனாலும் அவங்க ஞாபகத்துல இருந்துகிட்டே இருக்காங்க. நீங்க வந்து அந்த ஆலமரத்துக்கு கீழே டிராவல் பண்ணிருக்கீங்க.
டெஃபினட்டாக.
இப்ப இருக்க எக்ஸ்பீரியன்ஸும் அப்ப இருந்த எக்ஸ்பீரியன்ஸும் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அப்போ கற்றுக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் நிறையா இருந்தது. அப்போது ஆலமரத்தில் விழுதுகளை தொங்கி விளையாடணும், மேலே மரத்து மேலே ஏறணும் அப்படின்லாம் ஆசை இருந்தது. இப்போ அழகாக அந்த நிழலில் ரெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம், அவ்வளோதான் வித்தியாசம்.
ஓகே.
அது அந்த ஆர்வம் வேறு. அந்த ஆரம்பத்தில் கிடச்சது கற்றுக்கிற ஸ்டேஜ் அது. இப்போ ஒன்றும் ஃபுல்லாக கற்றுக்கல, பட் அட்லீஸ்ட் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிற ஸ்டேஜுக்கு வந்திருக்கோம்.
அந்த நாடகக்குழு ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ரெண்டு வயசு அப்பையில இருந்து பாத்துக்கிட்டு இருக்கீங்க.
ரெண்டு வயசு.
உங்களோட முதல் நாடக அனுபவம் ஞாபகம் இருக்கா சார்? நீங்க முதல்ல ஏறின ஸ்டேஜ்?
எனக்கு முதல்ல பார்த்த நாடகம் ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா நாடகம்.
ஓகே.
அது எப்படின்னு தெரில, அது ப்ராபப்ளி மூ நாலு வயசுல இன்னும் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். பட் என்னமோ தெரில, எனக்கு அது விவிடாக ஒரு சின்ன மெமரி இருக்குது. ஒரு ஈவினிங் அது வந்து அந்த ட்ராமாவில் எங்கள் அப்பா பொம்பளை வேஷம் போட்டார். ஸோ எங்கள் அம்மா வந்து இது யார் தெரியுதாரோன்னு நான் அழுதேன்னு நினைக்கிறேன் அது பார்த்து வர.
Okay okay.
So அது ஒரு அது ஸ்டேஜ், அப்போலேருந்து ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஸ்டேஜ்னு அந்த நிறையா பார்த்துருக்கேன். இந்த ரிஹர்சல்ஸ்லாம் பார்த்துருக்கேன்.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் முதல்ல மேடை ஏறினதுன்னு சொன்னால் எங்கள் குழுவில் ஏறுறது, இந்த யூஏஏ குழுவில் ஏறி என் நாடக அனுபவங்கிறது நைன்டீன் சிக்ஸ்டி ஒன். பட் அதுக்கு முதல் தமிழ் நாடகம், தமிழ் நாடகம் அதான் முதல் முதல்ல ஏறினது.
அதுதான் உங்களுடைய முதல் நாடகம். புரியுது.
ஆனால் அதுக்கு முன்னாடி நான் தைரியமாக மேடை அப்படின்னு ஆரம்பிச்சது ஸ்கூலில் இந்த ஸ்கவுட் கேம்ப்ஸில் நைட்டில் நானே ஸ்கிரிப்ட் பண்ணி எல்லாரையும் வச்சு நடிக்க வைப்பேன்.
Okay okay.
இது வீட்டில் எல்லாம் இந்த நாடகத்தை பார்த்து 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 அந்த ஐடியாஸை வச்சு ஸ்கவுட் கேம்பில் எப்போதும் நைட்டு ரெண்டு டீம் மூணு டீம் ஃபார்ம் பண்ணி என்டர்டெயின்மெண்ட் பண்ண சொல்லுவாங்க. அதில் டெஃபினட்டாக எங்கள் ட்ரூப்புது எங்கள் குரூப்புது ட்ராமாவாக தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா நாடகக்காரங்கள அப்போ நடிக்க தெரிஞ்சவன் தெரியாதவன் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு நம்ம ஜோக்ஸ் கீக்ஸ் வச்சு ட்ராமா போட்டு அது முதல் ஒரு ஆரம்ப அனுபவம்.
ம்.
அப்போ தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடச்சிது, நம்மளால் மற்றவங்கள என்டர்டெயின் பண்ண முடியும்.
ம்.
அது வந்து டான் பாஸ்கோ ஸ்கூலில் தான் அது என்னை வளர்த்து விட்டுது.
ஓகே.
முதல்ல அந்த என்னால் மற்றவங்கள என்டர்டெயின் ஆவாங்க அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடச்சிது மேடை. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அம்மா லேடிஸ் கிளப்புன்னு ஒன்று வச்சு நடத்திருந்தாங்க நுங்கம்பாக்கத்தில்.
ம்.
அப்போ அங்கேயே சில்ட்ரன்ஸ் கிளப்புன்னு ஒன்று இருக்கும். அந்த சில்ட்ரன்ஸ் கிளப்பில் ஒரு இங்கிலீஷ் ட்ராமாவில் நடித்தேன். ரெண்டே ரெண்டு பேர் அந்த நாடகத்தில். நான் வந்து ஒரு ஜெயிலோட வார்டன் மாதிரி, எனக்கு அது நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு கைதியோட பேசுவேன். அந்த கைதியாக நடித்தது அப்போது இப் காலம் சென்ற நடிகை சந்திரகலா. அதில் ஒரு மறக்க முடியாத அனுபவம் என்னென்னா, அந்த ட்ராமாவில் எனக்கு நல்ல ஒரு டிக்னிஃபைட் ரோல் அப்போவே, அந்த மாதிரி இங்கிலீஷ் எல்லாம் ஸ்டைலாக பேசணுன்ட்டு.
ம்.
பட் அதில் சிம்பத்தட்டிக் ரோலு அடித்து ஸ்கோர் பண்ணுறது சந்திரகலா தான்.
ம்.
ஸோ அவளுக்கு தான் நிறைய கிளாப்ஸ் எல்லாம் வரும். அது ஒரு நடிகனுக்கே உண்டான ஒரு சின்ன பொறாமை வரும்ல, நாடகம் முடிஞ்சு நீ நம்ம நல்லா பண்ணோமா தெரில, எல்லாரும் அவ்வளோதானே பாராட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி நடிச்சிருந்தப்போ அன்றைக்கி சீஃப் கெஸ்ட்டாக வந்த அம்மா என்னை தனியாக தேடி வந்து சொன்னாங்க, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும், உன்னை யார் கங்க்ராச்சுலேட் பண்ணுறதுன்னு, பட் நான் சொல்கிறேன், அந்த ரோலை விட நீ பண்ண அந்த சாஃப்டாக அதுக்கு பேலன்ஸாக இருந்த ரோல் தான் நல்ல ரோல், நீ ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணேன்னு அந்த வயசில் எனக்கு சொன்னாங்க.
ம். ம்.
அந்த சீஃப் கெஸ்ட் யாருன்னா நீங்கள் ஆடி போடுவீங்க, சவுகார் ஜானகி.
யாரு சார்? பா.
எங்கள் அம்மாக்கெல்லாம் ரொம்ப ஃப்ரெண்டு, அவங்க தான் ப்ரிசைட் பண்ணாங்க. அப்போ என்னால் அதை நம்பவே முடியல. ஏன்னா அவங்கள நான் அப்போல்லாம் படிக்காத மேதை அந்த மாதிரி படத்தில் பார்த்தது.
ஓகே.
ஐயோ அந்த அம்மா வந்து நம்மளை நீ நல்லா பண்ணையா, இது கஷ்டமான ரோல், அன்சிம்பத்தட்டிக் ரோலு, ஆனால் நல்லா பண்ணினேன்னு சொன்னது. இதெல்லாம் தான் நம்ம கான்ஃபிடென்ஸை வளர்த்து விட்டது.
ஓகே.
அதுக்கப்புறம் அறுபத்தொன்னுல எங்கள் அப்பாவோட நான் நடித்த நாடகம் பெற்றால் தான் பிள்ளையாங்கிற நாடகம், அதுதான் பிற்காலத்தில் பார்மகளே பார்னு படமாச்சு.
ம். ம்.
ஸோ அது வந்து ஓப்பன் ஆடியன்ஸை ஃபேஸ் பண்ணுது.
எப்படி சார் இருந்தது அந்த முதல் நாடகம் தமிழ்ல?
எனக்கு அது இன்னும் பெரிய பயம் அப்படின்னு வரல. ஏன்னா நான் அதே அட்மாஸ்பியரில் வளர்ந்து முன்னாடியே இந்த சில்ட்ரன்ஸ் கிளப்பு இந்த ட்ராமா போட்டு ஸ்கவுட் கேம்பில் நம்ம ட்ராமா போட்டால் கூட ஒரு மூணு செக்ஷன் ஒரு நூறு பேர் பார்த்துட்டு இருப்பாங்களே. அதுவும் ஸ்கூல் பசங்கள்லாம் நல்லா இல்லைன்னா கிழிச்சிருவாங்கல்ல ஸ்பாட்லேயே. ஸோ அந் ஆ ரொம்ப அங்கேயே இப்போ நமக்கு இப்போ நல்ல பாராட்டு கிடைக்குதுன்ற ஒரு சந்தோஷம் வந்தது.
கலாய்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
அது இன்ஃபேக்ட் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. கேம்ப் முடிச்சு நாங்கள் ஸ்கூலுக்கு வந்தோம். அடுத்த சண்டே, சாட்டர்டே சண்டே சாத்தனூரோ எங்கேயோ, மண்டே ஸ்கூல் we came. அப்போ எங்கள் மாஸ்டர் ஒருத்தர், செல்வதுரைன்னு பேர், நாங்களாம் ரொம்ப ஓஹோன்னு வணங்குற மாஸ்டராக இருந்தார் அவர், டான் பாஸ்கோவில். அவர் என்ன சொன்னார் அன்றைக்கி, நேற்று ட்ராமா இந்த கேம்ப் வாஸ் ஸோ குட், இன்றைக்கி கிளாஸ் கிடையாது, அந்த பசங்களை கூப்பிட்டு எங்களை அந்த ட்ராமாவை திருப்பி கிளாஸ் ஹவரில் போடுனார்.
ரொம்ப முக்கியமானது இல்ல சார். அப்போ திரும்ப அந்த ஒரு கிளாஸ் பீரியட்ல
ஆமாம், அது என் எவ்வளோ பெரிய விஷயம். ஒரு வாத்தியார், நாங்கள்லாம் அப்படியே ஹீரோ மாதிரி பார்க்குற ஒரு வாத்தியார், இன்றைக்கி இங்கிலீஷ் கிளாஸ் வேணாயா, டே ஃபார் தேர்ட்டி மினிட்ஸுக்கு அந்த ட்ராமாவை போட்டு let's enjoy அகெயின்னு சொன்னார்னா பெரிய விஷயம் இல்லை அது. அதெல்லாம் தான் ஆரம்பம் நமக்கு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும்.
அதுதான் முதல் அங்கீகாரமாவும் இருந்திருக்கும்.
ஆ சரி சரி, நம்ம கூட படித்தவங்க கொடுக்குற அங்கீகாரத்துக்கு மிஞ்சி எதுவுமே கிடையாது.
முதல் அங்கீகாரம்ன்றது. நிச்சயமா, நிச்சயமா.
இன்றைக்கும் என்னுடைய பழைய ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என் ட்ராமாவை பார்த்து இப்போ இப்போ கூட இந்த ஸ்டேஜில் கூட அவங்க என்ன ஒப்பீனியன் சொல்கிறாங்கன்னு நான் காத்துட்ருப்பேன். மக்கள் ஆயிரம் பேர் கை தட்டுவாங்க, பெரிய பெரிய ஆள். பட் எனக்கு அந்த கூட படித்த அது நம்மளுடைய ஈக்குவல்ஸுங்கிறது இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ அது மாதிரி இருக்கும்போது ஒரு வாத்தியார் நம்மளை அவர் அப்ரிஷியேட் பண்ணுறாருன்னு போது ரொம்ப அது பெரிய விஷயம்.
உங்களோட அந்த கலை பயணம் இருக்குல்ல, அது ரொம்ப அழகான ஒண்ணு. அதுல ரொம்ப முக்கியமான பங்கு அப்படின்றது அப்பாவுக்கு இருக்கு.
பார்க்கறதுக்கு அம்மாவுக்கும் இருக்குது.
கண்டிப்பா, நிச்சயமா.
அம்மாவும் என்கரேஜ் பண்ணாங்க. அது தோ அவங்க எஜுகேஷனில் நான் வரணும்னு ஆசைப்பட்டாலும் என் கலையும் ஆர்வத்தை கெடுக்கலை.
ஆ, எந்த இடத்துலயும் ஸ்டாப் பண்ணல. இதையும் கத்துக்கோ அப்படின்ற விதத்த சொல்லிக் குடுத்தாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுவும் பண்ணிடும் அப்படின்னு.
ம்.
ஆனால் இதை விட்டுறாத.
கரெக்ட். அப்பா
எங்கள் அப்பா கொஞ்சம் எக்ஸ்ட்ரீம், இதை விட்டாலும் பரவாயில்ல நாடகத்தை விடாது அப்படி.
ம். சரி, இப்போ அப்பா கிட்ட இருந்து வந்து நெறைய விஷயத்த நீங்க வந்து த்ரூ அவுட் வளர்ற ஏஜ்ல இருந்து டிராவல் பண்ணி பார்த்திருப்பீங்க. நான் அப்பா உங்களுக்கு ஒரு அட்வைஸ் குடுக்குறதுன்னு இருக்குல்ல. இப்ப இந்த ஸ்டேஜ் பையன் ஏற போறான். நம்ம போய் இந்த அட்வைஸ் குடுப்போம். இல்லன்னா கண்டிச்சு நீ இது கரெக்ட்டா பண்ணிரணும் அப்படின்னு சொன்ன ஏதாவது ஞாபகங்கள் இருக்கா உங்களுக்கு?
எனக்குன்னு அவர் சொன்னதில்லை. ஏன்னா அந்த ட்ரூப்பில் எல்லாருமே அவர் பிள்ளைங்க மாதிரி. என்ன அவர் தனியாக ஈக்குவலாக நீ பிரமாதம்.
ஈக்குவலா
இன்ஃபேக்ட் நாங்கள் ட்ராமாவில் இருக்கச்சே எனக்கு சின்ன ரோல் கிடைக்கும், என் கூட நடித்த சில பேருக்கு பெரிய ரோல் கூட கிடைக்கும். பட் அவர் என்ன சொன்னது, டிசிப்ளின், டைமை கீப் அப் பண்ணுறது, அது ஒன்று.
பங்க்சுவாலிட்டியா இருக்கு.
அப்புறம் எந்த நீ ரோல் பண்ணாலும் அதை சின்சியராக பண்ணு, டயலாக் மனப்பாடம் பண்ணு, ரொம்ப ஈஸியாக எடுத்துக்காத.
ம்.
அந்த ஸ்டேஜுக்கு ஒரு மரியாதை இருக்குது.
ம்.
ஸ்டேஜுங்கிறது நம்ம நடக்கிற இடம், அது சரஸ்வதியின் இடம். அதனால் அதுக்கு ம அதை தான் நான் அவர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அண்ட் இன்னொன்று அவர்கிட்ட நான் ரொம்ப கற்றுக்கிட்டது, ஒரு ட்ரூப்பை எப்படி நடத்தணுங்கிறது.
எல்லாரையும் ஒன் ஒன்றிணைச்சு எப்படி
எல்லாரையும் கொண்டுக்கிட்டது. ஒரு இடத்துக்கு போகிறோம்னா தன்னை கடைசியாக வச்சுக்குவார், தன்னை கடைசியாக வச்சுக்குவார் கம்ஃபர்ட்ஸுக்கு.
ம். ம்.
அதை நான் பார்த்துருக்கேன். அதை நான் I follow right up to now.
ம்.
நாங்களாம் இப்போ சின்ன பதினோரு பன்னெண்டு வயசுலேயே நான் வெளியூர் ட்ராமாலாம் கூட போயிருக்கேன்.
ம்.
எல்லாருக்கும் ரூம் கிடச்சிதா சாப்பாடு கிடச்சிதான்னு தெரிஞ்ச அப்புறம் தான் அவர் ரூமுக்கு போவார்.
இது ஒரு நல்ல குணம் இல்ல சார்.
அதுதான் நான் ஒரு அதனால தான் ப்ராபப்ளி எங்கள் ட்ரூப் இன்னும் எழுபத்தி நாலு வருஷமாக இருக்குது.
ஒரு நல்ல தலைமைக்கானது, ஒரு நல்ல
அதான்.
இன்னைக்கும் இவ்வளோ வருஷம் நீங்க வந்து நாடகத்துறை, திரைத்துறை, சின்னத்திரை எல்லாத்துலயுமே வந்தாலும், நீங்க லயன் கிங் தான் நாடகத்துல. அதுல வந்து எந்த சேஞ்சஸுமே யாராலயுமே சொல்ல முடியாது.
இல்லை, அது வந்து ஒரு உடம்புலே வந்த சைக்கிள் ஓட்டுற மாதிரி.
இருக்கு. நீங்க நிக்கிறீங்க நாடக மேடையிலன்னா, அது ஒரு மாரி லயன் நிக்கிற மாரி தான் அப்படின்னு.
ஒரு தடவை சைக்கிள் ஓட்டம் ஆரம்பித்தோம்னா அது மறக்காதுங்கிற மாதிரி இந்த இது மறக்க முடியாது, மறக்க வைக்காது. அது வந்து நம்மளை கடித்த ஒரு இன்பமான வைரஸ் அது.
என்னதான் வந்து இவ்வளோ தூரம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும் உங்களுக்கு ஒரு நாள் நடந்திருக்கும்ல, டக்குன்னு ஏதாவது ஒரு டயலாக் மறந்து போறது, இல்ல ஸ்டேஜ்லயே டக்குன்னு என்னடா அந்த டயலாக் மறந்துட்டோமேன்னு இமிடியேட்டா ஏதாவது ப்ளூப்பர் மாரி எடுத்து நீங்க ஒரு பண்ண விஷயம்.
அதாவது டயலாக் மறந்ததில்லை, மற்றவங்க மறந்ததை நான் அட்ஜஸ்ட் பண்ணது நிறையா இருக்குது.
அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் சொல்ல முடியுமா சார் உங்க ஞாபகம்?
அது நிறையா இருக்குது. நான் ஒரு ரெண்டு தடவை எனக்கு பிளாங்க் ஆச்சு. அப்போ எனக்கு கொஞ்சம் ஒரு சின்ன தைராய்டு ப்ராப்ளம் இருந்தது. ஆக்சுவலாக வந்து அது என் லைஃப்பில் நடந்தது யாருக்கும் தெரியாது. பட் சொல்ல வேண்டிய விஷயம்னா, ஒரு ட்ராமாவை நாங்கள் பாதியிலே நிறுத்தினோம். எனக்கு டோட்டலாக பிளாங்காக போச்சு, நிறுத்திட்டோம்.
நிறுத்திட்டீங்க. அப்படியே நின்னுட்டீங்களா? Okay, okay. அது health கண்டிஷனாலயா இல்ல வேற?
It has happen. அது அந்த அந்த தைராய்டு ப்ராப்ளம் நான் சரியாக அந்த பில்ஸ் எடுத்துக்கல என்னமோ அப்படிங்கிறது எனக்கு அப்புறம் அது அதுக்கப்புறம் ஆகலை. அது அன்றைக்கி ஏன் ஆச்சுன்னு எனக்கு தெரியாது.
ஓகே, ஓகே. ஓகே.
அந்த ட்ராமாவை திருப்பி ஒரு நாலு நாள் கழிச்சு போட்டோம். ஏன்னா ஆடியன்ஸை நம்ம பாதியில் அனுப்பக்கூடாதுல்ல. எனக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க.
ம்.
ஆனால் ஞாபகம் மறதின்றது அது வராமல் இருக்கணுங்கிறத நான் எப்போதும் ஆண்டவன் வேண்டிப்பேன்.
ம்.
மேடை ஏறி நான் வசனத்தை மறக்கக்கூடாதுங்கிறது தான் நான் ஒவ்வொரு தரமும் ட்ராமா போகிறதுக்கு முன்னாடி வேண்டிக்கிறது.
ம்.
மற்றவங்க நிறைய பேர் மறந்துருக்காங்க, அதை அட்ஜஸ்ட் பண்ணதெல்லாம் இருக்குது. இன்ஃபேக்ட் நாங்கள் நானுன்னு மட்டும் பண்ண முடியாது, இன்னும் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து பண்ணோம்.
ம். ம்.
ஒரே ஒரு தரம் மாத்திரம் என்னாச்சு, அதுவும் நாடகத்தில் ஆச்சு. நாங்கள் ஃப்ளைட் ஒன் செவன் டூன்னு ஒரு ட்ராமா போட்டோம். அந்த காலத்தில் ரொம்ப ஃபேமஸ்.
ம்.
எங்கள் ட்ராமா தான் அப்புறம் சீரியலாக வந்தது.
ம்.
அதில் மௌலி தான் நாதஸ்வரக்காரனாக வருவார், சேதுராமன் ஒருத்தர் தவில்காரனாக வருவார். அந்த ஒத்து உதிரம் இப்படி குட்டி எடுப்பார். அன்றைக்குன்னு சேதுராமன் கையில் இவ்வளோ பெரிய மோதிரம் போட்டார். குட்டி எடுக்கும்போது அந்த ஒத்து உதிரம் விக்கு கையோடு வந்துடுச்சு. அப்படியே கை வச்சு இப்படி ஆடிட்டு இருக்குது.
ம்.
அவன் வந்து இப்படி கை தலையை பிடிச்சிட்டு காப்பாற்றிட்டு தான் நினச்சி விக்க எங்களெல்லாம் பார்த்து காப்பாற்றிட்டு விக்க தான் நான் எடுத்து கொடுத்து காப்பாற்றலை, இங்கே தான் இருக்குது வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்து, மக்களுக்கும் தெரியும் அது கலாட்டாஸ். சிரிப்பு தாங்க முடியாமல் கர்டன் போட்டோம். அங்கே கர்டன் போட்டு திருப்பி ஒரு தரம் ட்ராமா ஆரம்பித்தோம்.
ம். ஓகே.
அந்த மாதிரி நடந்திருக்கு. இன்னொரு இக்கட்டான நிலைமை எப்படின்னா, அது வந்து விசுவோட நாடகத்தை நான் டைரக்ட் பண்ணேன். உறவுக்கு கை கொடுப்போம்ன்ற நாடகம்.
ஓகே.
அதுதான் அவர் சம்சாரம் அது மின்சாரம் பண்ணார்.
படமா ஆமா.
அப்புறம் மேடையில் நாடகம் நடக்குது. அது வந்து இது வந்து கா தமாஷ் விஷயம் இல்லை, ரொம்ப சீரியஸ் விஷயம்.
ம். ம்.
அந்த ட்ராமாவில் மூணு ஹீரோயின், அதில் முக்கியமாக ஹீரோயின் இந்த இளவரசி சினிமாவில் பண்ண அந்த ரோல் பண்ணுறவ வரல.
ம். ஓகே.
ஆறே முக்கால் மணிக்கு வரல. அவளை எப்படியும் கான்டாக்ட் பண்ண முடியல. அப்போ செல்ஃபோன்லாம் கிடையாதே. வீட்டுக்கு ஃபோன் பண்ணால் கிளம்பி போனால் அஞ்சரை மணிக்கு எனக்கு ட்ராமாவுக்கு வரலையான்றாங்க அவங்க வீட்டில். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா அது வந்து ஒரு முக்கியமான கேரக்டர். அந்த கேர அந்த டெல்லி கணேஷோட ஒய்ஃபாக வர கேரக்டர் ஏதோ சம்திங்கில் நான் என்ன பண்ணேன், மக்கள் முன்னாடி போய் ட்ராமா முன்னாடி நின்று இதை சொல்லிட்டேன்.
ம். ம். ம்.
நாங்கள் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, இந்த மாதிரி ஒரு ஹீரோயின் வரல, ஸோ இதனால எங்களை என்னால் ட்ரா அது இல்லாமல் ட்ராமா போட முடியாது.
ம். ம்.
ஒன்று இன்றைக்கி கேன்சல் பண்ணிட்டு இன்னொரு நாள் போடுறோம், இல்லாட்டா உங்களுக்கு நான் ஒரு சவால் கொடுக்க போகிறேன்.
ம். ம்.
கதாசிரியர் விசு பேண்ட் ஷர்ட்டோடைய மனைவியாக நடிக்க போகிறாரு.
ம். ம்.
ஸோ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் அவன் வந்த உடனே சிரிக்கிறது, ஏன்னா என்ன பொம்பளை வேஷம் போடுறானேன்னு சொல்லுவேன்.
ம்.
நான் ஏன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன், உங்களுக்கு நீங்கள் நாடகம் ஃபுல்லாக பார்க்கணுன்னா இவனை பொம்பளையாக நினச்சிங்க, அந்த கேரக்டராக நினச்சி பாருங்கள், ஏன்னா அவனுக்கு எல்லா டயலாகும் தெரியும்.
ம். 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 ம்.
ப்ரொசீட் பண்ணட்டுமா வேண்டாமான்னு கேட்டேன். ப்ரொசீட் பண்ணுங்கள் சார், நாங்கள் ஒன்றும் அவ்வளோ விஷயம் தெரியாதவங்கள, ஹீரோயின் வரலன்றீங்க, என்ன பண்ண முடியும்? கேன்சல் பண்ணி நாங்கள் வீட்டுக்கு போகிறத விட எங்கள் மனசில் விசுவை அந்த ஹீரோயினாக நினச்சிக்கிறோம். பேண்ட் ஷர்ட்டோடய அவன் ஹீரோயினாக நினச்சான்.
பெரிய விஷயம் இல்ல சார்.
கரெக்டாக எட்டு மணிக்கு அந்த பொண்ணு வந்தா அப்புறம் பின்னாடி
ம்.
வந்த உடனே அந்த அந்த ட்ராமாவில் எப்படின்னா அடிக்கடி டைரக்டர் உள்ளே வந்து பேசுகிற மாதிரி இருக்கும். நான் தான் அந்த ரோல்.
ம்.
ஸோ அதை சாக்கு வச்சுட்டு இங்கே வந்து, அம்மா இங்கே வா, இனிமே நீ வானா, உன் சிஸ்டர் வந்தாச்சுன்னு ஹீரோயினை உள்ள விட்டு அதில் இது செகண்ட் ஹாஃப் அவ ஒழுங்காக பண்ணிட்டான். இது ஒரு பெரிய சேலஞ்ச். மக்கள் ஒத்துக்கிட்டது. அப்போ அவ்வளோ பக்குவம் அடைஞ்ச ஆடியன்ஸ் இருந்தாங்க அப்போ ட்ராமாக்கு. அதான் விஷயம்.
இந்த நாடகத்த ரசிக்கிறவங்களுக்கு கேரக்டர் யார் பண்ணாலும் சரி, நான் கேரக்டர் ரிஜிஸ்டர் பண்ணிப்பேன் அப்படின்ட்டு.
பண்ணுவேன். விசு பேசுகிற அத்தனை டைலாக்ஸ்க்கும் கிளாப்ஸு.
ஓகே.
ஒரிஜினலாக அந்த பொண்ணு என்ன வாங்குவாலோ அதே கிளாப்ஸ் வந்தது.
ம். அப்ப அந்த கேரக்டர் ரிஜிஸ்டர் ஆயி
ஏன்னா அவங்க மன அவளை வந்து அவங்க மனசில் அது மறந்துட்டாங்க. ஏன்னா நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம் முன்னாடி.
ம், ம்.
அதனால்
நீங்க அ நாடகங்கள்ல ரொம்ப பார்த்து வியந்த ஒரு நாடக கலைஞர் யாரா இருப்பாங்க?
அது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்டேஜில் பார்த்து வியந்தது டி கே சண்முகம் அவருடைய நாடகம்தான்.
ஓகே.
ரொம்ப சின்ன வயசில் அவர் போட்ட ஔவையார் நாடகம்.
ம்.
அந்த ஔவையார் பார்க்கும்போது எனக்கு ட்ராமா முடிவில் தான் தெரியும் அந்த ஔவையார் வேஷம் போட்டது டி கே சண்முகம் அண்ணாச்சின்னு. அந்த நடிப்பை பார்த்து நான் இன்னி வரைக்கும் அவர் பாடவும் பாடுவார் ஸ்டேஜில்.
ம்.
அந்த மாதிரி அந்த அவ எல்லாரும் அவை ஔவையார்னா எல்லாம் கேபி சுந்தராம்பாளை தான் சொல்கிறாங்க. ஏன்னா படத்தில் வந்து பாப்புலர் ஆச்சு.
ஆமா, ஆமா. நமக்கு ரிஜிஸ்டர் எங்களுக்கெல்லாம் இப்ப அப்படி ரிஜிஸ்டர் ஆனதுனா அவங்க தான்.
மேடையில் T K Shanmugam Avvaiyar role பார்த்தவங்க வேறு யாரையும் ஒத்துக்க மாட்டாங்க. என்னால் வேறு யாரும் ஒத்துக்க முடியாது. அதில் ஒரு பெரிய சம்பவம் நடந்தது. நாங்கள் ஒரு வெள்ளைக்காரன் இந்த ட்ராமா கூட்டிகிட்டு போயிருந்தோம்.
ம்.
ட்ராமா முடிஞ்சது, எல்லாம் நாங்கள் உள்ளே போல வந்துட்டோம், இன்னும் ஒரே கூட்டமாக இருக்குன்னு.
ம்.
அண்ணாமலை மன்றத்துலேருந்து நாங்கள் வந்து வந்துட்டுருக்கோம். சென்ட்ரல் தாண்டி காரில் வந்துட்டுருக்கோம். அப்பா தான் கார் ஓட்டுறாரு. அப்போ அவன் சொல்கிறான், அந்த அந்த lady who acted as Avvaiyar was extraordinary, I can't forget her performance.
ம்.
எங்கள் அப்பா சொன்னார், that is not the lady, he is the leader of the troupe, T K Shanmugam பேர்.
ம். ம். ம்.
அவன் வண்டியை நிறுத்தினான். நான் நம்ப மாட்டேன் நீங்கள் சொல்கிறதுன்னா. இப்போ என்ன பண்ணுன்றேன்னு, ட்ராமா முடிஞ்சு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கும், அவங்க போயிருக்க மாட்டாங்களே, எனக்கு திருப்பி போய் பார்க்கணுன்னா. ஸோ நாங்கள் வண்டியை திருப்பி எடுத்து போய் அண்ணாமலை மன்றம் போய் அவனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டோம். அவரை
அவர்தானா அப்படின்றத காமிங்க.
வியந்து போயிட்டான். ஸோ அப்படின்னா அவர் எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருப்பார் பாருங்க. அதுதான் நான் ஃபஸ்ட்டு பார்த்தது. அதுக்கப்புறம் நான் மேடையில் பார்த்து, அதுக்கு முன்னாடி நான் பார்த்து சீன் செட்டெல்லாம் பார்த்து வியந்து போனது இன்னும் சின்ன வயசில். இதான் சொல்கிறேன், எங்கள் அப்பா அம்மா பண்ண நல்ல விஷயம், நல்ல விஷயங்களை கூட்டிகிட்டு போய். நவாப் ராஜமாணிக்கம் ட்ராமான்னு ஒன்று இருக்குது.
ம்.
நீங்கள் அதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்க.
இல்ல சார், இல்ல ரொம்ப புதுசா கேள்வி.
ஸ்டேஜில் பிரம்மாண்டத்தை காமிச்சவங்க அந்த காலத்துலேயே ஜாஸ்தி எஃபெக்ட்ஸ் இல்லாத காலத்தில். இன்றைக்கி பிராட்வேல இதை காமிக்கிறான், ஆனால் அவங்க ஸ்டேஜில் யானை வருது, குதிரை வருது, எல்லாத்தையும் அந்த பொம்மை இதை வச்சு பியூட்டிஃபுல்லாக பண்ணுவாங்க. ராமாயணம்லாம் அவங்க பண்ணதை பார்க்கணும். அந்த ராமர் அம்பு விட்டு ஏழு மரத்தை தொலைச்சிட்டு போகிறதெல்லாம் ஸ்டேஜில் காட்டுவாங்க.
ம்.
அதுதான் நான் பார்த்து வியந்த ஒரு மேஜிக் அப்படின்னு பார்த்தது அவங்க ட்ராமா. எங்களால் இன்றைக்கி அதெல்லாம் கூட பண்ண முடியல.
ம்.
அதுக்கப்புறம் மனோகர் தான் ஓரளவுக்கு பண்ணார், அது எங்களால் முடியல.
ம்.
அப்புறம் எனக்கு சோஷியல் நாடகங்கள் வருது இல்லையா, கதை அம்சத்தோட ஒரு டீமாக எனக்கு ரொம்ப பிடிச்ச ட்ரூப் வந்து எஸ்வி சஹஸ்ரநாம ட்ரூப்.
ஆ.
அதில் வந்து ரொம்ப நடிப்பு எல்லாருமே யதார்த்தமாக இருக்கும்.
ம்.
நான் அவங்க பார்த்தது போலீஸ்காரன் மகன் மகள் ட்ராமா பார்த்துருக்கேன்.
ம். ம்.
அதை பார்த்து அப்பா இவ்வளோ யதார்த்தமாக நடிக்க முடியுதா ஸ்டேஜில், இதெல்லாம் எங்கள் அப்பா அழைச்சின்னு போவார்.
ம். ம்.
ஏன்னா அவருக்கே அதெல்லாம் இன்ஸ்பிரேஷன்.
ம்.
அப்புறம் ஒரு டைனமிக் பர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜில் பார்த்து வியந்து போய் அப்படியே உக்காந்தது தேன்கூடுங்கிற நாடகம். யார் நடிச்சிருப்பாங்கன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
இல்ல எனக்கு ப ஓகே.
நடிகர் திலகம் Sivaji Ganesan. அவர் நாடகம் பண்ணுறதோட தேன் கூடுங்கிற நாடகம். இந்த காலத்து பசங்களுக்கு அவங்க பேரண்ட்ஸுக்கு சொல்லணும், நல்ல நாடகங்களுக்கு நல்ல கச்சேரிகளுக்கு பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போகணும். நான் காதில் இதை வச்சுக்கிட்டு கண்ட குப்பை மியூசிக்கை கேட்பேன்னு விட்டுறக்கூடாது. இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ்ன்ற பேரில் விட்டுறாங்க. அப்போல்லாம் எங்கள் அப்பா என்னை ஃபோர்ஸ் பண்ணி கூட்டிகிட்டு போவார். ராஜராஜ சோழன் ட்ராமா போடுறாங்க, வந்து பாரு, அந்த நாடகம் மட்டும் இல்லை நம்ம தமிழ்நாட்டு சரித்திரமும் நீ தெரிஞ்சுப்பார்.
ம்.
இதெல்லாம் நமக்கு சின்ன வயசில் பார்த்து பார்த்து தான் இந்த நாடகத்து மேலே ஒரு வெறி இன்னும் போகல. இப்போ நான் திருப்பி நிறைய படங்கள் பண்ணுறேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் ஸ்டில் இப்போ புது நாடகம் போட போகிறேன்.
பார்த்துட்டு இன்னும் நானா?
இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு ஜனவரி வந்து மூணு பழைய நாடகங்கள் போடுறேன். ரகசியம் பரம ரகசியம்னு ஐம்பது வருஷமாக போட்டுட்ருக்கோம் அந்த நாடகத்தில்.
ஆ.
அண்ட் நீங்கள் மன்னிக்கணும் என்ன, அந்த ஐம்பது வருஷமும் நான் காலேஜ் ஸ்டூடெண்ட் ரோல் போட்டுட்ருக்கேன். இன்றைக்கும் கருப்படிச்சுக்கிட்டு காலேஜ் ஸ்டூடெண்ட்
நான் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன். நீங்க இன்னைக்கும் மேடையில நின்னா லயன் தான். அதனால நீங்க எந்த கேரக்டரா இருந்தாலும் ஓகே.
அதெல்லாம் தெரியாது, யங்ஸ்டர் ரோல் போடுறேன். அதுக்கப்புறம் இது நியாயமா சார்னு வேற ஒரு டோட்டலாக ஒரு சமயக்காரன் ரோல்.
ஓகே.
அப்புறம் லைட்ஸ் ஆன் அப்படின்னு ஒரு நாடகம், அது வந்து ஒரு ப்ரொடியூசரோட ரோல்.
ம்.
மூணுமே comedy and thrills. So it's a called comedy thriller வீக்கெண்டுன்னு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு போடுறேன்.
okay. ம்.
மக்கள் நாடகம் வந்து பார்க்கணும்.
சரி, நி- நிச்சயமா சார்.
நீங்கள் எந்த நாடகம் பார்த்தாலும் சினிமாவில் போர் அடிக்குதுலாம் சொல்லி நாடகத்தில் உங்களுக்கு அது அடிக்கவே அடிக்காது.
இல்ல இப்ப நீங்க சொன்னீங்கல்ல இந்த ஒரு விஷயம் தான் ஐம்பது வருஷமா வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட் போறேன்றீங்கல்ல, படத்துல போட்டா காமிச்சா பாத்துருவாங்க, நாடகத்துல கேரக்டர் தான் தெரியும்.
ஆ தெரிஞ்சிடும். க்ளோஸ்அப் நாடகத்தில் தெரியாதுல்ல, க்ளோஸ்அப்பில் தெரிஞ்சிருமே.
அதனால அதான்
பட் அப்படி சொல்லாதீங்க, எழுபது வயசுல இன்னும் ஹீரோ பண்ணுறவங்களும் இருக்காங்க. நம்ம காலத்துல இருந்திருக்காங்க, அந்த நாங்கள் பார்த்த காலத்துல இருக்காங்க, இப்போவும் இருக்காங்க. சார் மக்கள்கிட்ட அக்செப்டன்ஸ் தான்.
கரெக்ட்.
உன்னுடைய பாடி லாங்குவேஜும் உன்னுடைய எனர்ஜி இருந்ததுன்னா, இப்போ ரஜினி சாருக்கு என்ன வயசு?
ஸ்கிரீன்ல வரும்போது எப்படி எனர்ஜி இருக்கோ ஸ்டேஜ்ல வரும்போது அதே மாதிரி.
என் வயசு.
ஆப்வியஸா. ஆ.
அவர் நேராக பார்க்கும்போது அவர் சாதாரணமாக வர்றாரு, ஸ்க்ரீனில் பார்க்குறச்சு என்ன எனர்ஜி வருது, அந்த எனர்ஜி நம்ம கொடுத்தோம்னா போதும், audience you can convince in any role.
வந்துட்டாலே விசில் சவுண்டு.
அதனால தானே அந்த ஆம்பளை பொம்பளை ரோல் போட்டு ஆடியன்ஸை கன்வின்ஸ் பண்ண முடியுது.
ஆமா ஆமா கண்டிப்பா.
ஸோ இது வந்து மக்கள் அவங்க குழந்தைகளெல்லாம் அழைச்சிட்டு வந்து நாடகத்துக்கு பார்க்க சொல்லணும். What is original ஆக்டிங்கிறது அதில் தெரியும்.
I hope இந்த வீக்கெண்ட் எல்லோரும் வரணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா வருவாங்க சார்.
இன்னும் ஒன்றரை மாதம் கழிச்சு புது நாடகம்னு போட போகிறேன். அதுவும் வந்து நான் முன்ன ஏற்கனவே போட்டு புகழ்பெற்ற ஒரு நாடகத்தோட பார்ட் டூ. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், நானும் சிவாஜியும் சேர்ந்து நடித்த பரீட்சைக்கு நேரமாச்சு, ரொம்ப ஃபேமஸ் அது.
ஆமா, ஆமா.
அதோட பார்ட் டூ போட போகிறேன்.
ஓகே. நாங்க ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கோம் சார் ஆக்சுவலி.
ஸோ எனக்கு அண்ட் எங்கள் நாடகங்கள்லாம் ஒரு பெருமை என்னென்னா, எல்லாமே சினிமாவாயிருக்கு. நிறைய நாலஞ்சு நாடகங்கள் சினிமாவாயிருக்கு. நான் நடித்த பெற்றால் தான் பிள்ளையாங்கிறது பார்மகளே பாராச்சு.
ஆமா. ஆமா.
அதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா நடித்த பெண்படுத்தும் பாடுங்கிற நாடகம் அறிவாளி சினிமா ஆச்சு.
ம்.
அப்புறம் நாங்கள் நடித்த கண்ணன் வந்தான் தான் கௌரவம்.
இதுல நலந்தானான்றது வந்து உங்களுக்கு ஒரு திருப்புமுனையா இருந்தது.
நான் அதுதான் ஒரு
நவகிரகம் அப்படின்ற படமா மாறுது.
நவகிரகத்தில் அந்த மாதிரி ரோல் பண்ணேன், படம் வேற.
ஓகே, ஓகே. இதே ரோல் மாரி
அந்த ரோல் பாலச்சந்திரா அப்போ பார்த்து, ஏன் எனக்கு ஒரு கிறுக்கு பையன் ஒன்று வேணும்டா அப்படின்னு சொன்னாராம்.
எக்ஸாக்ட்லி அதான் படம். ஆ.
ஸ்ரீகாந்த், நடிகர் ஸ்ரீகாந்த் அவர்கிட்ட சொல்லியிருக்கார், இப்போ நான் ஒய்ஜிபி ட்ரூப்பில் நான் ஆக்ட் பண்ணிட்டு இருக்கேன், உனக்கு கிடைக்கக்கூடிய பெஸ்ட்டு கிறுக்கன் ஒய்ஜி மகேந்திரா தான் இப்போ அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ம். ம்.
அவர் என்னோட அந்த நாடகத்தில் நடித்தார்.
ம். ம்.
ஸோ அப்படி கிடைச்சது அது. அப்புறம் பரீட்சைக்கு நேரமாச்சு, பரீட்சைக்கு நேரமாச்சுன்னு படமாச்சு. இப்போ இந்த சமீப மூணு காலத்தை நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னுடைய நாடகம் சாருகேசி ரொம்ப ஃபேமஸ், அது படமாக இருக்குது.
ஆ, ஆமா சார்.
ஆண்டவன் புண்ணியத்தில் கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆகணும்.
நாடகம் சார்ந்து, திரைத்துறை சார்ந்து, உங்களுடைய பயணம் சார்ந்து அப்படின்றது கேட்கும்போதே நெறைய பிரமிப்பா இருக்கு. இப்ப வர காலகட்டத்தில நீங்க சொன்ன மாரி யங்ஸ்டர்ஸ் வந்து நாடகம் பார்க்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
வந்து பார்த்தாங்கன்னா they will enjoy. ஏன்னா பார்த்துட்டு நிறையா யங்ஸ்டர்ஸ் சொல்கிறாங்க, ஐயோ இத்தனை நாள் நாங்கள் நாடகமே பார்க்கல சார், பிரமாதமாக இருக்குது சார்ன்றாங்க. ஆனால் ஒன்றுமா, இந்த வல்காரிட்டி ஆன் ஸ்டேஜுங்கிறத நான் பண்ணவே மாட்டேன். அந்த டைப் ஆஃப் நாடகங்கள் சிலதெல்லாம் இங்கிலீஷில் நிறையா நடக்குது.
ம்.
அந்த ஃபோர் லெட்டர் வேர்டு இல்லாமல் பேசுகிறதே இல்லை அவங்க.
ம்.
அது நான் நான் வந்து சாதாரணமாக பேச என்னை விட உலகத்தில் எவனும் கெட்ட வார்த்தை பேச முடியாது, எவனுமே என்னோட நிற்க முடியாது எதிர்த்தாப்புல. எங்கே போனாலும் நான் பேசுவேன், அது வேறு.
ம்.
ஆனால் மேடைன்றது தான் சொன்னேன்ல, அது வந்து சரஸ்வதி நடமாடுற இடம், அதுக்கு மதிப்பு கொடுக்கணும். அங்கே போய் அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது.
உங்களுடைய மூன்று நாடகங்கள் திரும்பவும் வந்து அந்த இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறுல வருது.
மூணும் பழைய நாடகங்கள், பட் ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும்.
ஓகே. இன்னும் இப்ப எக்ஸைட்டிங்கா அடுத்த மாசம் வேற இன்னும் இருக்கு இருக்கு.
அது இன்னும் ஜாலியாக இருக்கும். எனக்கு நான் என்னை எதிர்பார்த்துட்டு இருக்கிறது என்னுடைய சாருகேசி மக்கள் இடையே போய், ஏன்னா அது வந்து ஒரு நல்ல ஃபேமிலி ட்ராமா, நிறைய பேர் பார்த்து வித்தியாசமான ஆட்கள் பார்த்து ரசித்த நாடகம், யங்ஸ்டர்ஸும் நடித்த நா ரசித்த நாடகம்.
ரஜினி அவர்கள் வேற அது கண்டிப்பா வரணும்னு சொல்லியிருக்காரு.
அவர் வேறு, அது அவர் சூப், அவர் நடிகர்ன்றவர் இல்லை, ஆர்டினரி யங்ஸ்டர்ஸ் கூட.
ம்.
ஸோ அது மக்களிடையே போய் சேரணும்.
ம்.
சுரேஷ் கிருஷ்ணா அருமையாக கொடுத்துருக்கார்.
ம்.
அதாவது ரஜினிக்கு ஒரு பாஷா கொடுத்த மாதிரி ஒய்ஜி மகேந்திராவுக்கு ஒரு சாருகேசி அவர் கொடுப்பார். இப்போ ஏற்கனவே எனக்கு அனந்தாங்கிற படத்தில் அருமையான ரோல் கொடுத்துருக்காரு.
ம்.
ஜியோ ஹாட் ஸ்டாரில் பார்க்குறவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா. நானும் பார்த்திருக்கேன் சார். நெறைய பேர் பார்க்கணும். நாடகங்களுக்கு முக்கியமா வரணும். அதுதான் மெயின் இது.
வரணும் வரணும் வரணும். இந்த சமயத்தில் நீங்கள் நான் இன்னொரு எல்லா சேனல்லையும் சொல்கிறது சொல்ல, அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை தைரியமாக வைக்கிறேன். இப்போ நீங்கள் ஸ்டேட் அவார்டு கொடுக்குறீங்க இல்லையா, சினிமாவுக்கு டிவிக்கு எல்லாம் கொடுக்குறேன், நாடகத்துக்கு இன்னும் ஸ்டேட் அவார்டு கொடுக்கல. பல நாடகங்களை போட்டு அதே மாதிரி ஜூரி வச்சு செக் பண்ணி நாடகத்துக்கும் ஒரு ஸ்டேட் அங்கீகரிப்பு கிடைச்சதுன்னா அதுக்கு தானாக வேல்யூ வரும்.
ம். அங்கீகாரம் கிடைக்கும்போது அதிகப்படியான தலைமுறைகள் திரும்ப வர
ஆமாம், அங்கீகரிப்பு கிடைக்கணும். ஆமாம், ஏன்னா இப்போ நம்ம நினச்சிருக்காங்க நாடகம்னா சும்மா மெட்ராஸில் மட்டும் போடுவாங்க நினச்சிட்டு இல்லை, வெளியூர்லேயும் நல்ல நாடக குழுவெல்லாம் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி ஸ்டேட்டே அதுக்கு கொடுத்தா எல்லா நாடகங்களும் வந்து ஒரு இடத்துல போடுவாங்கல்ல. இப்போ சினிமாவை அப்படி தானே ஜூரி பார்த்து டிசைட் பண்ணுறாங்க.
நிச்சயமா, நிச்சயமா சார்.
அப்படி ஒரு ஜூரி நாடகங்களெல்லாம் பார்த்து அதுக்கு ஒரு வாய்ப்பு, அதுக்கு ஒரு ஸ்டேட் அவார்டுன்னு ஒன்று அதுக்கு வந்ததுன்னா ரொம்ப சந்தோஷப்படும்.
ஓகே. நிச்சயமா சார். உங்களுடைய நேரம் ஒதுக்கி எங்களுக்கு இன்டர்வியூ குடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you thank you. எல்லோருக்கும் இந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள்.